விக்கிரவாண்டியில் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டுக்கு காவல்துறை அனுமதி. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநாட்டுக்கு காவல்துறை அனுமதி வழங்கியுள்ளது. காவல்துறை சார்பில் கேட்கப்பட்ட 21 கேள்விகளுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பதிலளிக்கப்பட்ட நிலையில் செப்டம்பர் 23ஆம் தேதி திட்டமிடப்பட்ட மாநாட்டுக்கு விழுப்புரம் மாவட்ட காவல்துறை அனுமதி வழங்கி உள்ளது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர் நடிகர் vijay. இவர் கடந்த பிப்ரவரியில் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கினார். கட்சி தொடங்கிய பேயாதே 2026இல் நடக்கும் தமிழக சட்டசபையில் தான் போட்டியிட உள்ளதாக அறிவித்தார். இதையடுத்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தியாகுதி வாரியாக நிர்வாகிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடிகர் vijay தனது கட்சியின் கேடியை அறிமுகம் செய்தார். மேலும் நடிகர் விஜயின் முதல் அரசியல் மாநாட்டை மதுரையில் நடத்த முடிவு செய்தார். தமிழகத்தில் அரசியல் கட்சி தொடங்கியவர்கள் மதுரையில் முதல் மாநாட்டை நடத்தி உச்சம் சென்றுள்ளனர். அந்த சென்டிமெண்டை மனதில் வைத்து நடிகர் vijay மதுரையில் மாநாடு நடத்த இடம் தேர்வு செய்ய அறிவுறுத்தினார். ஆனால் மதுரையில் மாநாடு நடத்த இடம் கிடைக்கவில்லை. அதன் பிறகு திருச்சி, சேலம், கேஆவை உள்ளிட்ட இடங்களில் மாநாடு நடத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அதுவும் கைகூடவில்லை. இதையடுத்து விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி விசாலை பகுதியில் vijay மாநாடு நடத்த இடம் கிடைத்தது. இதையடுத்து செப்டம்பர் 23ஆம் தேதி விசாலையில் மாநாடு நடத்தவும் பாதுகாப்பு வழங்கவும் விழுப்புரம் எஸ்பியிடம் அனுமதி கேரப்பட்டது. ஆனால் காவல்துறை உடனடியாக அனுமதி வழங்கவில்லை. மாநாடு தொடர்பாக 21 கேள்விகள் கேட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்கு கடிதம் எழுதப்பட்டது. அதில் மாநாட்டில் எத்தனை பேர் கலந்து கொள்வார்கள், எந்தெந்த மாவட்டத்தில் இருந்து தியாண்டர்கள் வருவார்கள், உணவு வசதி எப்படி செய்யப்படுகிறது, தீதடுப்பு மற்றும் அவசர மருத்துவ உதவிக்கான ஏற்பாடுகள் குறித்து 21 கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. மேலும் முழுமையான நிகழ்ச்சி நிரல் பற்றிய விபரமும் கேட்கப்பட்டிருந்தது. இதற்கு புஸ்ஸி ஆனந்த் சார்பில் 21 கேள்விகளுக்கு பதில் அளித்தார். இதனை பரிசீலனை செய்த காவல்துறை நடிகர் விஜயின் முதல் அரசியல் மாநாட்டுக்கு அனுமதி வழங்கியுள்ளது. இதன் மூலம் விக்கிரவாண்டி வி சாலையில் செப்டம்பர் 23ஆம் தேதி நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடப்பது உறுதியாகியுள்ளது. முன்னதாக விஜயின் அரசியல் மாநாட்டுக்கு பெயாலி சார்பில் அனுமதி வழங்கப்படாமல் இழுத்தடிக்கப்பட்டது. இதனை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்பட பல அரசியல் கட்சி தலைவர்கள் விமர்சனம் செய்தனர். மாநாட்டுக்கு உடனே அனுமதி வழங்கி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று அவர்கள் கூறியிருந்தனர்.
இந்நிலையில்தான் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் போலீசாரின் 21 கேள்விகளுக்கும் சரியாக பதிலளிக்கப்பட்டுள்ளதால் தற்போது மாநாட்டுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், டாண்டர்கள், vijay ரசிகர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேலும் நடிகர் vijay கட்சி பெயரை அறிவித்து கியாடியை அறிமுகம் செய்திருந்தாலும் கூட அவர் இன்னும் கட்சியின் கொள்கை, கியாடியில் இடம்பெற்றுள்ள நிறம் மற்றும் சர்ச்சையை ஏற்படுத்திய வாகை மலர் குறித்து இன்னும் எதுவும் பேசவில்லை. இதற்கு நடிகர் vijay விக்கிரவாண்டி மாநாட்டில் விளக்கம் அளிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் நடிகர் விஜயின் அரசியல் என்பது யாரை மையப்படுத்தி இருக்கும் என்பதை ஓரளவுக்கு கணிக்க முடியும் என்பதால் இந்த மாநாடு என்பது பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது.